இப்போ பார்த்தோன்னா மகாநதி செம்மையாக காரசாரமாக போயிட்டுருக்கு. நம்ம காவேரி அம்மா நல்லா அரட்டி வேற கேட்குறாங்க, ஏண்டி வந்து அந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கு, என்ன காரணம், பெரிய உலகத்தில் அந்த மாப்பிள்ளைன்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி, நாங்கள் மனசார வாழ்ந்துட்டோம், இவ்வளோ நாள் உங்கள்கிட்ட நாங்கள் மறைச்சிட்டோம், அவரோட குழந்த வந்து என் வயிற்றுல வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பாட்டியும் காவேரி அம்மாவும் ஷாக் ஆகிட்டாங்க. உடனே காவேரி அம்மா, என்னடி சொல்கிற? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிரு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கு உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் இவ வயிறுக்குள்ளே நான் தெரிஞ்சிச்சு, நாங்களும் சொன்னதுக்கு இவ கேட்கவே இல்லைன்றான், என்ன காரியண்டி பண்ணியிருக்க, இந்த விஷயத்தை ஏண்டி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதுக்கடுத்து நம்ம காவேரி கன்சீவாக இருக்க விஷயம் தாத்தா பாட்டி எல்லாத்துக்குமே தெரியுது. அதுக்கடுத்து இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ கவலைப்படாத, நான் தான் இவ்வளோ நாள் உன்னை வந்து இது மனசு புரிஞ்சுக்கிறாம நடந்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. இங்கே தாத்தா பாட்டிகிட்ட எல்லா விஷயம் தெரியுது. தாத்தா பாட்டியும் ஏற்றுக்கிறாங்க. செம்ம ஹாப்பியாக காவேரியும் விஜயும் ஒன்று சேர்றாங்க. யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.